வணக்கம் sri kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் அன்பர்களே. ஒரு சுவையான, அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட், அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கின கிரகம். அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிற போது பயத்தோடு இருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு. காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது. ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும், அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார். அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லாரும் தூண்டுவார்கள். அந்த தூண்டுதலின் பேரில் சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம். அதனால் அவர் கால் வெட்டப்படுகிறது, துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க. ஏன் எதுக்குன்னா, சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவர். அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு, தன்னை வருத்தி கொள்வது, இதிலெல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்கால்லேருந்து தே நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க, அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க. அந்த பயம் இருக்கும். ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம், அதனுடைய தாக்கங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாசலில் தண்ணி இருக்கும், அதில் காலை காலை கழுவிட்டு தான் காலை நல்லா உள்ள காலை அழுத்தி தான் உள்ளுக்குள்ளார வருவோம். இப்படிப்பட்ட ஒரு தொடர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக நிலைகளிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்கார்றதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார். சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, மூன்று விதமான பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு.
அதில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக மூணு பத்துங்கிற பார்வையும் உண்டு. இந்த மூணு என்றால் முயற்சி, பத்து என்றால் ஜீவனம். அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர். கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும். இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த மூன்று பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார், எனக்கு இப்போ ஏழரை சனி சார் அப்படின்வான். ஏழரை வருடம் ஆகும் மூன்று விதமான கட்டங்களை மாறுவதற்கு. எப்படி ஒரு பன்னெண்டு கட்டம் சைக்கிள் வரணும்னா முப்பது வருஷம் ஆகிடும். இப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி அமாவாசை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவ் ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னாக்கா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு ரெண்டு வீடு. இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார். ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம், அதாவது உங் நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம். மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் மூ தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரவிருக்கிறது. சனி பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்ன என்றால், அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு அமாவாசை. இப்படி மூன்று விதமான காம்பினேஷனில் அன்னைக்கு சனி மூவ் ஆக போகிறார். உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம், சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது. இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அப்போ தனக்கு பிடித்த நாளிலே, தன்னுடைய நாளிலே, தன்னுடைய திதியிலே, தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவ் ஆக போகிறார் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது, அப்படி ஊருக்கு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம், அஷ்டமத்தில் சனின்னு, சனி எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி, நாலாம் இடத்துல சார் சார் அவர் அர்த்தாஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்வான். அவர் நேராக எழுத உட்காந்தா சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வான். அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா மூணாம் இடத்துல அமர்ந்துட்டா பயம் இருக்காது. ஏன்னா அவருடைய பார்வை இடம்.
ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது. சனி என்னுடைய ராசியிலேருந்து பதினோராவது இடம்னு சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உழைத்தால் காசு வரும், அவ்வளோதான். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணும்னா, எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ, எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ, இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம். பயப்பட வேண்டியதே இல்லை. முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி போன்று கொடுப்பாரே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுப்பார். தனகாரகன் அவர். கொடுக்கறதுல வச்சுட்டு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார். அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன். அதனால தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர். அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது. அவர் காகத்வாஜ விட்மகேனோ அவருடைய வாகனம் வந்து காகம். அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது. அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்ருகாரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது. அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும், ஆனால் வஸ்திரமே கருப்பு. அதனால் கருப்பு கம்பளி, கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலன்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள், எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையா நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம். அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய திமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத் என்ற இந்த சூ சனீஸ்வரனுக்கான காயத்ரி மந்திரம் ரொம்ப பிரசித்தமான மந்திரம். காகத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய, காகத்தை வாகனமாக கொண்ட மந்தகதியிலே செல்லக்கூடிய சனீஸ்வரனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். இவர் ஏன் காகத்தை வைத்திருக்கிறாருனாக்க, முன்னோர்களை கரை சேர்க்கக்கூடிய விதத்தில் பித்ருக்கள் அப்படிங்கிற விஷயம் நம்ம காக்கான்னு வச்சுருப்போம், பார்த்துருப்பீங்க இல்லையா? காக்காய்க்கு சாதம் போடுறது, நம்ம படையெல்லாம் பண்ணால் கூட காக்காய்க்கு தான் கொடுப்போம். அப்படிப்பட்ட விஷயம் காக்கிறதுன்னா அண்டம் காக்கைன்னா உலகத்தை காப்பதுன்னு ஒரு தமிழில் ஒரு வார்த்தைகளும் உண்டு. அப்படி நம்மளை காப்பதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த சனீஸ்வரன் செய்வாருங்கிறது ஒரு விஷயம். அப்படி காவந்து செய்யக்கூடிய ஆள் யாருன்னா, எதையுமே செக் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் தான் காவந்து, செக்யூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், அந்த இடத்துக்கு தான் அவர் போகிறார். நார்மலாக இந்த நாலாம் இடம் சனி போகிறது நல்லது இல்லைன்னு சொல்லுவோம், சண்டை வரும். சுகஸ்தானத்தில் போய் ஒரு நச்சு நச்சுன்னு ரொம்ப போட்டு எல்லாரையும் கேள்வி கேட்டுருந்தா என்ன வரும்? சண்டை வரும். சுற்று சூர் சுற்று நட்பர் எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு நீ நீ இது பண்ணியிருக்கலாம், நீ அது பண்ணலை, நீ அது பண்ணியிருக்கலாம், நீ இது பண்ணலைன்னு ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா என்ன பண்ணுவான்? எப்போ பார்த்தாலும் நோய் நோயின்னு வந்துட்டு சண்டை போடுவானா மாட்டானா? அதனால் நாலாம் இடத்துக்குள்ளே சனி நுழையும் போது இந்த சண்டை வரும் காரணத்தினால்தான் எல்லோரும் கொஞ்சம் பயப்படுவாங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் இடங்கிறது எட்டில் பாதி, அதனால் அர்த்தாஷ்டம சனி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அங்கங்கே போய் செக் பண்ண சொல்லுவோம். உங்கள் மனசு எல்லாரையும் செக் பண்ணு, எல்லாரையும் செக் பண்ணு, ஒரு இன்டியூட் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களை பக்கத்தில் ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த குக்கு வித்து கோமாளின்னு ஒரு இதில் வந்து காதில் ஒருத்தர் மாட்டிகிட்டு இருப்பார், அப்போ இன்னொருத்தர் அங்கேருந்து சொல்லுவார், இவர் அப்படியே போயிட்டு அந்த செஃப் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா, பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் உங்களை இன்டியூட் பண்ணிவிட்டு உங்களை சொல்ல சொல்லுவார். உதய யார் வாங்குறது? நீங்கள் தானே வாங்க போகிறீங்க. அதனால் அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிற விஷயம் இந்த ஒரு கான்செப்டை மைண்ட் வச்சு சொல்கிறது. நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா, ஏய் நான் செய்கிறத மட்டும் நான் செய்கிறேன், என்னுடைய கண்டென்ட் எந்த, உங்களது ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது தான் அங்கே ஃபேக்ட். நீங்கள் உங்களை திறனாய்வு செய்து கொண்டு நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்னா சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுப்பார். இவ்வளோ தான் ரூலு. அப்படி இல்லை நான் வந்து காதில் மாட்டி கேட்பேன் அப்படின்னா அவர் சொல்கிறது நீங்கள் டியூனுக்கு ஆடணும், வேறு வழி கிடையாது. அவர் டியூனுக்கு நீங்கள் ஆடணுமா இல்லை உங்களுக்கு சுய புத்தியோடு நாங்கள் உழைக்கணுமா பண்ணணுமா அப்படிங்கிறத கேட்கணும். பொருளாதார விஷயத்தில் போய் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருள் வந்து கொண்டு இருக்கும், அப்படியே அசால்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லுவோம். எங்கே இருந்தாலும் பணம் பண்ணிடுவார் சார் அவெல்லாம் அப்படி சொல்லுவோம்.
ரெண்டாவது, லேபேக் ஆக்டிவிட்டி, கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதனால் மெதுவாக விஷயங்கள்லாம் ஓகே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். ஆனால் சனியுமே உள்வட்ட கிரகம் வெளிவட்ட கிரகம்னு ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்திங்கன்னா, பூமிக்கு உள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள், பூமியை விட்டு வெளியே இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, இந்த குருவும் சனியும். கொஞ்சம் சனின்றது சூரியனை விட்டு ரொம்ப தூரத்தில் வேறு இருப்பார். அப்போது கருப்பு கலர்காரர் இவர், அதனால தான் அந்த கிரகத்துடைய பேசிஸ் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக பிளானட் சுற்றும் அப்படின்னு பார்க்குறோம். அந்த கிரகத்தோடைய சுற்றி வரும்போது நிறைய தூசு மண்டலம்னு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போனா இந்த சனியை சுற்றி நிறைய பேர்கள் இருப்பார்கள்னு புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுக்கு நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடையாளர்கள் நிறைய இருப்பார்கள். நிறைய பேரோட கூட்டமாக இருப்பீங்க. அந்த கூட்டத்தை கரெக்டாக வழிநடத்த வேண்டக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு கொண்டு வரணும், அவ்வளோதான். அது இல்லைன்னா என்ன ஆகும்? ஒன்று தெற்கில் போகும், ஒன்று வடக்கில் போகும், ஒன்று கிழக்கில் போகும், ஒன்று மேற்கில் போகும். நாலு நாலு பக்கமாக சுற்றிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மண்டையை வச்சுட்டு நிற்க வேண்டியதான். இதுதான் அர்த்தாஷ்டம சனியோடைய வேடிக்கை. இப்போ நான் எப்படி உங்களெல்லாம் கோர்வையாக வேலை வாங்குவேங்கிற திறன் வேணும்னா என்ன பண்ணணும்? நானே என்னை எக்யூப் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நாலு பேரையும் நான் மேய்க்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? யாழு நாலு பேருக்கு நாலு வேலை கொடுக்கணும். இல்லைன்னா மண்டை கஷாயம் இந்த பொதியை கொண்டு அங்கே போடு, அங்கே இருந்து இங்கே கொண்டு வான்னு சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி சும்மாவான வேலை வாங்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? வேறு என்ன வேலை கொடுக்குறது அப்படின்னு இருக்கும் இல்லையா? எஃபெக்டிவ் ஒர்க் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பேஸ். சுகஸ்தானம் நாலு. சுகத்தை பற்றிய விஷயங்கள் என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் என்னன்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சி போடணும். இப்போ வேலை நமக்கு வந்துருச்சு. என்ன வரும்? நான் சுகப்பட வேண்டும் என்றால் யாரெல்லாம் என்னென்ன வேலை வாங்கணும்னு எழுதணும். ஒரு சின்ன சார்ட்டிங் லிஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் சீக்கிரம் எழுந்து நாலரை மணிங்கிற பிரம்ம முகூர்த்தம் முன்னாடி எழுந்துக்கணும்னு அடிக்கடி சொல்கிறேன். ரீசன் என்னென்னா, சூரியனுக்கு முன்னாடி எழுந்துனா தான் சனி வேலை, இருட்டு கிரகம். சனி வேலை செய்யணும்னா சூரியன் வந்து வேலை செய்யாது, சனி அதுக்கு முன்னாடியே வேலை செஞ்சுட்டு இருக்கணும். அப்போ வேலை செய்யும்போது நீங்கள் காலையில் குளிச்சு கழிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை புனஸ்காரங்கள் இருந்தால் அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேப்பர் எடுத்து, நான் இவங்களெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே பயனாளிகளாக வைத்து கொள்ளப் போகிறேன், இவர்கள் மூலம் எனக்கு வருமானங்கள் வேண்டும். அப்பா, அம்மா, குழந்தைகள், நண்பர்கள், தொழிலாளர்கள், கூட பணிபுரியவர்கள், இல்லை பொதுமக்கள், ஏதோ ஒரு லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணி வைக்கணும் முதல்ல.
இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா சார்? எங்கள் அப்பா அம்மா எனக்கு காசு தருவாங்களா சார் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் உழைப்பாலே, என்ன எல்லாருக்கும் உழைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, உங்கள் உழைப்பாலே வரக்கூடிய ஊதியங்கள் எப்படிலாம் வரும்னு முதல்ல சார்ட் பண்ணுங்கள். எப்படியோ பணம் வருதுன்னுலாம் கண்டா, எனக்கு செகண்ட் லைன் இன்கம்னு சொல்லுவோம். இன்னொரு வகையிலே எனக்கு பணம் வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி எங்கன்னா இருக்குதான்னு தேடுவோம். அது எப்படி தேடுவது அதையும் சொல்லி கொடுத்துருங்க, எனக்கு புரியலை அப்படின்னீங்கன்னா, நான் சின்ன விஷயமா சொல்லித்தரணுன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜு வச்சுருக்கதா வச்சுப்போம். வாசலில் ஒரு பால் வியாபாரம் செய்பவர் இல்லை பூ வியாபாரம் செய்பவர் இருக்கிறார்கள் வைத்துப்போம். இப்போது எனக்கு உபரி வருமானம் வேணும்னு ஒரு எனக்கு எண்ணம் இருக்குது. சாயங்காலம் அந்த அம்மா வீட்டுக்கு கிளம்பும் போது, அம்மா அந்த பூ வேணால் ஃப்ரிட்ஜில் போட்டுக்கோ, மாதம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துரு சொல்லுவோமா இல்லையா? அந்த அம்மாவுக்கு ஐம்பது ரூபா ஒன்றும் பெருசாக இருக்காது, உங்களுக்கு ஐம்பது ரூபா பெருசாக இருக்காது. ஆனாலும் அந்த ஃப்ரிட்ஜு ஒரு ஏர்னிங் கெப்பாசிட்டியோட ஒரு அசட்டாக மாறுது இல்லைங்களா? இப்படி ஒரு உபரி வருமானத்தை சிறுக சிறுக சேர்ப்பதற்கான உழைத்து ஊதியத்தை பெருக்குவதற்கு வழிகள் இருக்கான்னு தேடுங்க. இதுதான் உங்களுடைய இந்த டாஸ்க் ஆஃப் நாலாம் இடத்தை வச்சுக்கணும். நாலுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது இப்படி. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? முதலே சொன்னேன், நச்சு நச்சுன்னு அடுத்தவனை போய் நோண்டும். நான் இப்போ பெரிய இல்லைன்னா அடுத்தவனை போய் தோண்டி தோண்டி சண்டையை தான் கிரியேட் பண்ணிகிட்ருக்கோம். சண்டை கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ பண்ணுறோம். வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணணும்னு பார்க்குறோம் இல்லையா? அப்போ ஸ்மூத்னஸ் வரணும்னா நான் தற்சோதனை செய்து எனக்கு என்ன ஸ்கில் இருக்குது, இல்லை எங்கிட்ட இருக்கிற பொருளை வைத்து நான் எப்படி அதை பணமாக மாற்றுவது, எனக்கு உபரி வருமானத்தை சேர்ப்பது, இதுதான் ட்ரிக்கு. இதை காலை வேளையில் எழுந்தால் உங்களுக்கு மனசில் ரொம்ப கிளியராக தெரியும். சத்தம் இல்லாமல் எல்லாம் அமைதியாக மனசுக்குள்ளார ஓடும். தியானம் பண்ணி அமைதியாக உட்காருங்க. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து ஒரு பேப்பர் எழுத்து எழுதி தினமும் காலையில் எழுந்துக்கும் போது அதை ரிவ்யூ பண்ணினே வாங்க. நாம் நேற்றுக்கு இதை ட்ரை பண்ணோம், இன்றைக்கி ட்ரை பண்ணோம், இந்த ட்ரை பண்ணோம், ஒரு ஒரு நாளும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ண ஒரு நல்ல ஃபைன் டியூன் மெத்தட் கிடச்சிரும். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குருவானவர் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் அவர் போய் mithunam த்தில் உட்காந்து ஏழாம் பார்வையை அவர் பார்க்க போகிறார். அது வரைக்கும் என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, இப்போ சனீஸ்வரன் பகவான் அங்கே போனதுனால இப்போ உங்கள் உருவம் மூணாம் பார்வையாக பார்த்தனால எல்லாத்தையும் எக்ஸிக்யூஷன் இல்லாமல் அப்படியே பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸிக்யூஷன் லெவல் வரணும்னா தனக்காரகன் ரெண்டு தனக்காரகனுடைய வேலையும் கிடச்சிரும். இங்கே நாலில் இருக்கிற தனக்காரகனான சனீஸ்வரா, அங்கே ஏழாம் பார்வையில் உங்கள் தனக்காரனா குரு, இவங்க ரெண்டு பேருமே காசை போட்டி போட்டுன்னு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மனசுக்குள்ளே அந்த உத்வேகத்தெல்லாம் கொடுப்பார். இந்தந்த வகையில் நான் வந்து பணம் பண்ண முடியும்னு ஒரு லிஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. இது நிதர்சனமாக வரும், கவலையப்படாதீங்க. நான் ஏதோ கதையெல்லாம் சொல்லலை, உண்மையிலே நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லித்தரேன். இதை அழகாக பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கலாம்.
இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்ன விடணும்? நம்ம சோம்பேறித்தனம் விடணும். ஏன்னா பேசிக்கலி நம்மளுடைய ஐடியா கொஞ்சம் ரிலாக்ஸாக சோம்பேறித்தனமாக இருக்கணும். அதை கொஞ்சம் டச் பண்ணி எடுத்துருங்க, வேண்டாம். இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை மாற்றப்போகிறது என்ற எண்ணத்திலே அதெல்லாம் டச் பண்ணி தூக்கிடுங்க. வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. காலையில் எழுந்த பிறகு சாதத்தை வடிச்சிருப்பீங்க, கொஞ்சம் கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சுட்டு காக்காய்க்கு போட்டுடுங்க. காக்காய்க்கு சாதம் வைப்பது ஒரு நல்ல ஒரு பரிகாரம். மற்ற விலங்குகளுக்கு உண்ண உங்களால் ஆன உணவுகளை கொடுப்பது நல்ல பரிகாரம். இந்த உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தின் கீழே சனீஸ்வரன் போகக்கூடிய காலங்களிலே முடிந்தவரை பக்கத்தில் இருக்கிற கோசாலைன்னு சொல்லக்கூடிய பசுமாடுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று பசுக்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை கொடுங்கள். முடிந்த வரைக்கும் பசுவெல்லாம் விரட்டாமல் அடித்து கொல்லாமல் பார்த்துக்கிறதெல்லாம் உங்கள் வேலையாக வச்சுக்கோங்க. பசு வதையை தடுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. ஏன்னா குரு அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இதை செய்தீர்களானால் உங்களுக்கான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரன் கொடுத்துருவார். இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு கோட்பாட்டோடு போயிட்டுருக்குறாங்க இவங்கெல்லாம் கரெக்டான சாமிங்க அப்படின்னு எடுத்துரும். அதனால் பசுக்களுக்கான வைக்கோல் கொடுக்கறது, பழங்கள் கொடுக்கறது, இல்லை அதனுடைய வதைகளை தடுப்பது, இல்லை அதனால் வரக்கூடிய விபூதி விஷயங்கள், கோமியம் மாதிரி விஷயங்கள் எல்லாம் வியாபாரத்தில் இருந்தால் அதெல்லாம் வாங்கி பயன்படுத்தி, இல்லை அதை பற்றி வாங்குவதற்கான ஊக்கங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, இதெல்லாம் செய்யலாம். ஏன்னா உத்திரட்டாதிங்கிறது காமதேனு அப்படிங்கிற அதிதேவதையுடைய நட்சத்திரம். அப்போ காமதேனுனாலே கற்பக விருட்சம் காமதேனுன்னு சொல்கிறோம் இல்லையா? கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயம்னா உங்களுக்கு கேட்டதெல்லாம் சுகஸ்தானம் நாலு, கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும்னா இந்த வந்துட்டார் சனி. அதனால் அவர் இருபத்தி ஒம்பது மார்ச் அன்று அமாவாசை அன்று சனி அன்று சனிக்கிழமை அன்று உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தெல்லாம் மூவாரார். அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுடைய குருவின் வீட்டில் தான் இருக்குது, மீன ராசிக்குள்ளார. அதனால் உங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் இருக்குமா? கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. இது பண்ணினீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும். நெகட்டிவ் ட்ரால் எதுவுமே இருக்காது. கவலைப்பட வேண்டாம். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.